நாடு முழுவதும் நடைபெறுகின்ற விவசாயிகளுடைய உற்பத்தி செய்த விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார சொன்ன வாக்குறுதியை ஏமாற்றாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, விவசாயிகளுக்கு துரோகம் செய்யாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, அறிவித்திடு, அறிவித்திடு, குறைந்தபட்ச ஆதார விலை அறிவித்திடு. மத்திய அரசு, மத்திய அரசு, அறிவித்து விடு, அறிவித்து விடு, குறைந்தபட்ச ஆதார விலை அறிவித்து விடு. மத்திய அரசு, மத்திய அரசு, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே. வெற்றி பெறுவோம். மத்திய அரசு, மத்திய அரசு எம்எஸ்பி விலையை அமல்படுத்து. இருபத்தி ரெண்டு உற்பத்தி பொருளுக்கு விலை நிர்ணயித்த எம்எஸ்பி கமிட்டி பரிந்துரையை அமல்படுத்து, அமல்படுத்து. கட்டுப்படி ஆகல, கட்டுப்படி ஆகல. விவசாயம் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு மத்திய அரசு, மத்திய அரசு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருளுக்கு விலை உறுதிப்படுத்து. மத்திய அரசு, மத்திய அரசு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. எம்எஸ்பி விலையை உறுதிப்படுத்து. மத்திய அரசு, மத்திய அரசு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்து. மத்திய ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே. மத்திய அரசு, மத்திய அரசு, அறிவித்து விடு, அறிவித்து விடு. எம்எஸ்பி விலையை அறிவித்து விடு. மத்திய அரசு, மத்திய அரசு. நீங்க சொன்னதெல்லாம் வெறும் கருத்து காகித அறிக்கையா தான் இருக்குது. உழவர் நலத்துறை என்று நீங்க சொன்னீங்க, அதை தான் செயல்படுத்துனீங்க. உழவர் நலத்துறை அமைச்சர் யாரு? பெரிய தொழில் அதிபர். விவசாயி என்று ஒரு பச்சை துண்டு போட்டு கவலை நாடகம் ஆடுவது மட்டும் நாங்க எடுத்துக்க மாட்டோம். முதல்வர் அவர்களே, நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா விவசாயிகளுக்கு நீங்க சொன்னது செய்யல. நீர் மேலாண்மை திட்டத்தில் பத்தாயிரம் கோடியில் ஆயிரம் தடுப்பணைகளை கட்டி விவசாயிகள் நீர் மேலாண்மையில நாங்கள் சிறப்பாக நாங்கள்
விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருளுக்கு மத்திய அரசு குறைந்தபட்ச ஆதார விலை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அறிவித்தது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மத்திய அரசு அறிவித்தது. அதை இதுவரையிலும் மத்திய அரசு அமல்படுத்தவில்லை. அதை மத்திய அரசு அமல்படுத்த கோரி உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு ஆரணியில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான டிராக்டர் பேரணி நடத்தி மத்திய அரசினுடைய செவிக்கு யாதுக்கு எட்டும் வரையில் இன்றைக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசுக்கு அமல்படுத்தாத காரணத்தை முன்னிட்டு இன்றைக்கு நாடு முழுவதும் விவசாயிகள் எம்எஸ்பி விலையை அமல்படுத்த கோரி மிகப்பெரிய டிராக்டர் பேரணி நடத்துகிறார்கள். அதற்கு ஆதரவாக தான் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதை மட்டும் இன்றைக்கு தமிழகத்திலே உள்ள சமீபத்தில் நடைபெற உள்ள பாராளுமன்ற கூட்டத்தொடரில் தமிழகத்தைச் சேர்ந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாடு விவசாயிகளின் நலன் கருதியும் இந்திய நாட்டு திருநாட்டினுடைய விவசாயிகள் நலன் கருதியும் குரல் கொடுத்து எம்எஸ்பிக்கு குரல் கொடுத்து அங்கே பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தை சார்ந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் குரல் கொடுத்து மத்திய அரசு செவி சாய்க்காவிட்டால் உடனடியாக பாராளுமன்ற அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கு தொடங்கும் வரை முடக்க வேண்டும் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கின்றேன். அதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் குரல் கொடுத்து விவசாயிகளுக்கு உதவி செய்யாவிட்டால் தமிழகத்திலே உள்ள நாடாளுமன்ற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் ஆகட்டும் வீடாகட்டும் அந்தந்த பகுதியிலே சென்று விவசாயிகள் முற்றுகையிடுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினருக்கும் எச்சரிக்கை விடுக்கின்றேன்.